கிராண்ட் ஓபனிங் செப்டம்பர் நான்காம் தேதி தூங்கா நகரத்தை தூங்காமல் பாதுகாக்கும் ஈஸி டெக் சிசிடிவியின் மிக பிரம்மாண்டமான ஷோரூம் திறப்பு விழா. அனைவரும் வருக வருக.
எடப்பாடி பழனிசாமி முதுகில் குத்திவிட்டார் என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பேசியதாக வெளியான தகவலுக்கு அவர் திட்டவட்டமாக மறுப்பு தெரிவித்துள்ளார். மேலும் தனது கருத்து தவறாக சித்தரிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். மேல்மருவத்தூரில் நடைபெற்ற காஞ்சிபுரம் தேமுதிக மாவட்ட செயலாளரின் இல்ல திருமண வரவேற்பின் விழாவில் அவர் கலந்து கொண்டு இதனை தெரிவித்தார்.
நாங்க சொல்லாதது, நாங்க எங்க கட்சி நிர்வாகி கிட்ட பேசுறதெல்லாம் நீங்க டெலிகாஸ்ட்ல நான் சொன்ன மாதிரி சொல்றது மிக மிக கண்டனத்துக்குரிய விஷயம். அண்ணனை பத்தி, எடப்பாடியாரை பத்தி நான் சொன்னதாக மிக தவறான ஒரு செய்தி வந்து தொலைக்காட்சிகளை பரவுது. அது தவறான ஒரு விஷயம். எங்க கட்சி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் நாங்கள் கலந்துரையாடணும். அப்போ அவங்க கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொல்லுவேன். அப்போ பேசினப்பட்டதுதான். உடனே என்ன சொல்றீங்க, முதுகுல குத்திட்டாரு அப்படின்னு நான் சொன்னதாக முற்றிலும் ஒரு தவறான ஒரு விஷயத்தை மக்களிடையே பரப்பின நிச்சயமாக அனைத்து ஊடகங்களுக்கும் என்னுடைய கண்டனத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கிராண்ட் ஓபனிங் செப்டம்பர் நான்காம் தேதி தூங்கா நகரத்தை தூங்காமல் பாதுகாக்கும் ஈஸி டெக் சிசிடிவியின் மிக பிரம்மாண்டமான ஷோரூம் திறப்பு விழா. அனைவரும் வருக வருக.